அனைவருக்கும் வணக்கம். இந்த திராவிட மாடல் அரசை பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுக்கு சார்பாக செயற்படுற ஒருத்தருக்கு ஒரு மாதிரியும், தங்களுக்கு எதிராக செயற்படுற தங்களுக்கு ஆதரவு இல்லாமல் இருக்கிற மற்றவர்களுக்கு வந்து ஒரு மாதிரியான அவருடைய சட்ட நடவடிக்கைகள் வந்து இருக்குது. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்க விடயம்தான். அதில் வந்து முக்கியமாக இப்போ சமீப சமீப காலமாக நடக்கின்ற இரண்டு விடயம் என்னன்னு சொன்னால் இர்ஃபான் மற்றும் Ttf vasan தொடர்பான விடயம்தான். இதில் பார்த்தீங்கன்னா இர்ஃபான் வந்து முதலும் ஒரு வாகன விக விபத்தில் வந்து ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகி இருந்தார். அதையும் வந்து இந்த திராவிட மாடல் அரசு அதை பெருசாக கண்டுகொள்ளவில்லை. அது ஒரு ஆள் மாறாட்டம் நடந்ததாக தான் பலராலும் வந்து பேசப்பட்ட நிலையிலும் கூட இந்த காவல்துறை வந்து இதற்கு ஒரு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதே போல தான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்கிற ஒரு விடயமான, அதாவது பிறப்பதற்கு முன்பு வந்து என்ன குழந்தை என்பதை பார்க்கக்கூடாது, அதை வந்து வெளி இடங்களில் வந்து அதை பற்றி தெரிவிக்கக்கூடாதுன்ற ஒரு சட்டம் இருந்த போதும் அவர் அதை வந்து வெளிநாடு ஒன்றில் போய் பரிசோதித்து அதை வந்து கூறியிருந்தார் சமூக வலைத்தளங்களில். இது வந்து பெரிய ஒரு சர்ச்சையாக இருந்தாலும் கூட இந்த திராவிட மாடல் அரசு அவர் மன்னிப்பு கேட்டதாக கூறி அதை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதை தவறில்லாத மாதிரி வந்து மூடி மறைத்து விட்டார்கள். ஆனால் இந்த ttf vasan வந்து அவர் முதல்ல அந்த பைக்கில் போய் விழுந்து ஆக்சிடெண்ட் ஆகினதுக்கு வந்து பத்து வருஷம் அவருடைய லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணியதோடு மட்டும் இல்லாமல் அவர் தற்போது ஒரு மோட்டார் உதிரிப்பான கடையை வந்து திறந்திருக்கிறார், ஸ்டோர் உண்டு. அதை வந்து அதில் வந்து அதிக ஒலி எழுப்பக்கூடிய சைலன்சரை வந்து விற்கிறாருன்ற ஒரு குற்றச்சாட்டி அந்த கடைக்கு போய் ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை இந்த காவல்துறை வந்து செய்திருக்கு. இதுக்கு காரணம் வந்து ttf vasan வந்து முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராக ஒரு புதிய ஒரு சக்தி தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்ற என்பதற்காக அவர் வெளிப்படையாகவே கருத்துக்களை கூறியிருந்தது மட்டும்தான். அதற்காகத்தான் அவர்கள் வந்து ஒரு பழிவாங்கும் நோக்கில் இவ்வாறான ஒரு செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இர்ஃபான் வந்து உதயநிதி ஸ்டாலின் தொடக்கம் பல திமுகவில் உள்ளவர்களுடன் நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதனால் தான் அவர் என்ன ஒரு தப்பு செய்தாலும் அதை வந்து அதை வந்து சாதாரணமாக கடந்து செல்லும் இந்த காவல்துறை சாதாரணமான ஒரு விடயமாக இருக்கின்ற இந்த ttf வாசனுடைய விவகாரத்தில் வந்து மிகவும் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுப்பது என்பது இந்த திராவிட மாடல் அரசும் சரி இந்த காவல்துறையும் சரி எவ்வளவு ஒரு பக்க சார்பாக செயற்படுகிறார்கள் என்பதை இந்த மக்கள் உன்னிப்பாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
இதை வந்து அனைவருக்குமே வெட்ட வெளிச்சமாக தெரிந்த ஒரு விடயம்தான். இர்பான் அவர்கள் செய்தது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றம். அதே இடத்தில் வந்து Ttf vasan வந்து அது வந்து ஒரு சாதாரண ஒரு விடயம்தான். அதற்கு வந்து டெல்லி வரைக்கும் போய் டெல்லியிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு அது பெரிய ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் அதை வந்து பழிவாங்கும் ஒரு நோக்கில் மட்டுமே இது செய்யப்படுகிறது. அதை தான் அப்படித்தான் மக்கள் அனைவரும் பார்க்கிறார்கள். நன்றி.